சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
ஓகே, அருந்ததி நமசிவாயம் அவர்களினுடைய முப்பத்தி ஓராம் நாள் நினைவஞ்சலி.
வாழ்த்து, அவங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
அந்த நினைவு நாளாக மதிய உணவை வழங்கியமைக்கு அவைக்கு மிக மிக நன்றி. எங்கள் மக்களின் சார்பாக நன்றி.
வந்து எல்லாருமே கதைக்க வலிக்கிட்டால் டைம் காணாது. அப்போ நாங்கள் ஒரு அஞ்சு பேருக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு ஒன்று தாரோம். இப்போ உங்களுக்கு விசேஷமான வைபவங்களை வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய மக்களோட வந்து கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. நேர வணக்கங்கள். வணக்கம். சேரன் எல்லாம் சொல்ல இல்லை, தம்பி தான் உங்களுக்கு. தம்பி என்ன சொல்லுங்க, இல்லை அண்ணான்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. சரி, எல்லாருக்கும் மதிய நேர வணக்கம். என்னோட சாப்பாட்டு நேரமும் நெருங்கிட்டு நீங்களும் பசியில் நானும் பசியில் தான் இருக்கிறோம். இப்போ சாப்பிடுவோம் எல்லாரும் சேர்ந்து. அதுக்கு முதல் நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இதில் வந்து சிலாக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், மிச்சாக்களுக்கு வந்து சில நேரம் தெரிஞ்சிருக்காது. இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் Vanni Nanban என்கிற யூடியூப் சேனல் மூலமாக தான் இப்படியான, அதாவது இந்த மதிய நேர உணவு வளங்கள், அதே மாதிரி வந்து அபிவிருத்தி சார்ந்த உதவிகள், வாழ்வாதார உதவிகள், அதே நேரம் படிக்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்கான உதவிகள்னு சொல்லி பல உதவி திட்டங்களை வந்து எங்களோட ஈழத்தில் இருக்க குறிப்பாக வந்து வன்னி பகுதிகளில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அண்மை காலமாக வந்து தொடர்ச்சியான மழை வெள்ளம் காரணமாக வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வந்து வெள்ள நிவாரண உதவி திட்டங்களையும் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கிளிநொச்சியில் சிவபுரம் என்ற இடத்துல நிற்கிறோம். இந்த சிவபுரம் பகுதிக்குள்ளே வந்து நாங்கள் அநேகமான இடங்களுக்கு வந்து நிவாரண உதவி திட்டங்களை வந்து வழங்கியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து சில அபிவிருத்தி சார்ந்த உதவி திட்டங்களையும் வந்து வழங்கியிருக்கிறோம். எங்கள் மூலமாக வந்து உதவி பெற்ற சில ஆட்களும் இருக்கிறோம். அதே நேரம் உதவிக்காக தெரிவு செய்யப்பட்ட சில பேரும் இதுக்குள்ளே இருக்கிறோம். அப்போ அந்த வகையில் வந்து நானும் இந்த இடத்துல வந்து அதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இன்றைய தினம் இந்த இடத்துல வந்திருக்கிறதுக்கான காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு முப்பத்தி ஓராவது நாள் நினைவு நாளை முன்னிட்டு மதிய நேர உணவு வழங்க சொல்லி எங்களுக்கு வந்து யூகேலேருந்து நிதியை வந்து அன்பளிப்பு செய்திருந்தவே ஒரு குடும்பத்தினர், அதாவது ஒரு நபரினுடைய உறவினர்கள். அப்போ அதை முன்னிட்டு தான் அந்த முப்பத்தி ஓராவது நாள் நினைவு நாளை முன்னிட்டு தான் இன்றைய நேரம் வந்து உங்களோட அந்த மதிய நேர உணவை வந்து பகிர்ந்து கொள்றதுக்காக அவங்க அவங்க வந்து ஆசைப்பட்டது. அப்போ அந்த விஷயத்தை வந்து நிறைவேற்றுறதுக்காக தான் நான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன். இப்போ இதில் வந்து அந்த சாப்பாட்டுக்கு போக முதல்ல வந்து நான் ஒரு சில விஷயம், அதாவது உங்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பை வந்து தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அநேகமாக வந்து நாங்கள் இப்படியான அந்த நிவாரண உதவிகளோ அல்லது வந்து இப்படி மதிய நேர உணவுகள் வந்து வழங்க போய்க்க குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு வந்து இப்போ இதில் வந்து எல்லாருமே கதைக்க வலிக்கிட்டால் டைம் காணாது. அப்போ நாங்கள் ஒரு அஞ்சு பேருக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு ஒன்று தாரோம். இப்போ உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற கஷ்டம் அல்லது வந்து ஏதாவது ஒரு வாழ்வாதாரம் தேவை அல்லது வந்து இப்படி ஒரு விஷயம் எங்களுக்கு தந்தால் நாங்கள் அதை வச்சு முன்னேறி வரலாம், இல்லாட்டி வீட்டில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் கதைங்கோ.
இது என்னென்னு சொன்னால் முற்றுமுழுதாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். இப்போ சில நேரம் நீங்கள் கதை கேட்க இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சில நேரம் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த உதவியை செய்ய முன் வரலாம். இப்போ இது வந்து ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயம். இதில் நான் முதல் கதை கேட்க ஒரு அம்மா சொன்னவா, நான் முதல் கதைச்சு நான் கிடைக்கலன்னு சொல்லி முதல் காணொலியில் கதைச்சு நான் கிடைக்கலன்னு சொல்லி சொன்னவா. அப்போ அவள் வந்து தன்னை கிடைக்கலன்ற ஒரு கவலையில் வந்து அந்த விஷயத்தை சொன்னவா. அதில் வந்து நாங்கள் இதாக சொல்ல ஒன்றும் இல்லை. நான் அதே இடத்துலேயும் இந்த விஷயத்தை தான் சொன்னான். இப்போ நீங்கள் வந்து கதைக்க உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சான்ஸ் உண்டு. இது கதைங்க உங்களோட பிரச்சனைகள் தேவைகள் சம்பந்தமாக நீங்கள் சொல்லலாம். கிடைக்கிறது கிடைக்காது வந்து உங்களோட அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. சரியா? இப்போ இந்த காணொலியை வந்து நாங்கள் சாப்பாடு தனியாக கொடுத்துட்டு கடந்து போகாமல் இதில் உங்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு மாதிரி இதை தாரம். யார் கதைக்க போகிறீங்க முதலாவது?
நான் அம்மா கதை
நாங்கள்
ம் சரி, அம்மா சொல்லுங்கள். அம்மாவுக்கு என்ன பேர்?
எனக்கு நாகம்மா.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு எழுபத்தொரு வயது.
சரி, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன தேவை
எனக்கு அப்பா அவருக்கு தொண்ணூத்தொரு வயது.
உங்களோட அவருக்கு?
நிமிர்ந்து நடக்க மாட்டார், குனிஞ்ச குனிஞ்சு தான் நடப்பார்.
ஆ,
முதுகு முள் முறிஞ்சிருக்கு, முள் முறிஞ்சிருக்கு.
கொஞ்சம் சத்தமாக கதைங்க. ஆ
மற்றது அச்சிலும் பட்டிருக்காரு மூணு நாள் தான். கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது.
ஆ
இப்போ அவருக்கு ஒரு ப இதுக்கு எங்களுக்கு பராமரிக்கக்கூடிய எனக்கு வசதி. நானும் அவரும் தான் இருக்கிறோம்.
ஆமாம்.
பிள்ளைகள்லாம் அங்கே பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வெள்ளம் வந்து தண்ணி வீட்டில் தான் இருக்கிறது வந்து இப்போ ரெண்டு பேரும் தான் வீட்டில் இருக்கிறோம்.
ம் ஆ
இப்போ எனக்கு சரியான கஷ்டம் அவரை பற்றி காலம்
ஓ, என்ன என்ன தேவை, என்ன பிரச்சனை இப்போ சொல்கிறீங்களா என்ன?
எனக்கு அவருக்கு ஒரு மருந்துகள் அது இது வாங்கி கொடுக்கக்கூட வசதி இல்லாமல் இருக்குது.
ஆ, இப்போ அதுகளுக்கு ஏதாவது ஒரு நிதியுதவி அப்படி ஏதாவது கிடைச்சா கொஞ்சம் நல்ல மண் நினைக்கிறீங்களா என்ன?
ஓ.
சரி, பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் யாராவது உங்களுக்கு உதவ முன் வந்து அந்த அம்மாவுக்கு செய்து கொடுங்கன்னு சொல்லி வந்தால் நான் அதை வந்து உங்களுக்கு கட்டாயம் செய்வேன். சரியா? வேறு யார் கதைக்க போகிறீங்க?
வாங்க பூர்ணம்மா வாங்க
அம்மாவை சந்திச்ச ஞாபகமாக இருக்குது. ஆ சரி வாங்க. ரைட்.
வாங்க போங்க
என்னம்மா என்ன ஞாபகம் இருக்கா?
அப்போ கொஞ்சம் தண்டைக்கு வந்தீங்க,
எங்கே வந்து நாங்கள்? கிட்ட வாங்க.
கிட்டா போங்க. அவர் பிடி கடிக்க மாட்டேன்.
எங்கே வந்து நாங்கள்?
மறந்துட்டேன் ஐயா.
மறந்துட்டீங்களா? என்ன நல்லா கதைச்சீங்க, அதுக்கு அதுக்கிடையில மறந்துட்டீங்க. இன்னும் ஒரு மாதம் கூட ஆக இல்லை,
இல்லையே, நான் உங்களை காணலை.
காண இல்லையா? என்ன வடிவா யோசிங்க.
இன்றைக்கு தான் உங்களை கண்டேன் நான்.
இன்றைக்கு தான் என்ன காண்றீங்களா?
அங்கே வந்தீங்களா? பின்னுக்கு பின்னுக்கு
எங்க பின்னு கண்டா எங்க?
அந்த கரண்ட்டுக்கு கொடுத்த சாமான் கொடுத்தனீங்களா?
எங்கே?
சரி, வேற யாரும் சாமான் வந்து தந்தவையா உங்களுக்கு? ரெண்டு மூணு பேர் வந்து சாமான் தந்தவையா?
ஓ இல்லை, எங்களுக்கு இந்த சே ஜிஎஸ் கொண்டாந்து தந்தது தஞ்சாவூர்.
ஜிஎஸ் கொண்டு தந்தவரா? மாலாக்கா விட்ட, பூவுளி அக்கா விட்ட,
இல்லை, தெரியல. ஒரு அக்கா வீட்லேயும் கொடுக்கல, ஜிஎஸ் கொண்டாந்து கொடுத்தது சாமான் தான்.
பூவுளி அக்கா விட்டையும் போயில்லையா சாமான்?
அதுக்கு முதல் நாள் போன ஒரு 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 மாதம் ரெண்டு மாதத்துக்கு முதல் பூவலி.
அப்பாவை ஏற்றி கொண்டு வார பிரச்சனை.
ஓ, அங்கே யார் தந்த சாமான்?
அது நீங்கள் வந்தீங்க போல,
நான் மந்தம் போலையா? அதுக்கிடையில மறந்துட்டீங்க.
மறந்துட்டேன் ஐயா, வயசு போயிருச்சு.
சரி, அந்த வெளிநாட்டுல இருந்த ஒரு அண்ணன் ஒரு ஆ ரைட், அவர் வந்து கூட்டிட்டு வந்ததெல்லாம் தந்தன், காசுகள் சாமான்கள் எல்லாம் தந்தோம்.
ஐயா வந்தார். ஓ, அவருக்கு நன்றி சொல்லேன்னு சொல்லு.
ஆ ரைட், அதில் வந்த தம்பி தானே. என்ன அதுக்கிடையில மறந்துட்டீங்க?
இது வயசு போயிடுச்சு, கண்ணும் தெரியல.
வயசு ஆ சரியா, சரி, பிரச்சனை இல்லை. சரி, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன தேவைக்காக இப்போ கதைக்க வந்தீங்க?
இது என்ன ஐயா, எங்களுக்கு என்ன, நாங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒரு பொம்பளை பிள்ளை, மழை வந்து வீடெல்லாம் ஒழுகி பெரிய தண்ணி, சரியான தண்ணி.
ம் என்ன தற்காலிக வீட்டில் இருக்கிறீங்க?
நான் அவ வீடை கொடுத்துட்டேன். இப்போ நான் வந்து அந்த சின்ன வீட்டில் தான் இருக்கிறேன். அது இப்போ ரெண்டு மூணு நாளாக தண்ணி சரியான மாதிரி படுக்க கூட இயலாது.
ஆ அப்படியா?
நான் அன்றைக்கே சொல்லுவோம்னு நினச்சேன் உங்கள்கிட்ட பார்த்துட்டு.
ஆ
என்கிட்ட ஒரு மாடு வச்சுருக்கேன், இல்லைன்ட்டு சொல்ல மாட்டேன், பொய்யே பேச மாட்டேன். நான் வச்சிருக்கேன், ஒரு மாடு கூட பால் கொடுக்காது.
ஆ ஆ
சும்மா தான் இந்த இப்போ கூட இந்த மாடுக்கு புல்லை வெட்டி போட்டுட்டு தான் வரேன். மாடு பால் குடிக்கும்.
ஓ சரி, இப்போ என்ன தேவை உங்களுக்கு? என்ன தேவை?
எங்களுக்குன்னா நாங்கள் இருக்க மட்டும் ஏதோ எங்களுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு சாமானமோ அதை அதை கொண்டாந்து கொடுத்தா போதும்.
அப்படியா? ம்
வேறு என்ன ஐயா நாங்கள் எனக்கு அந்த தக்காளிக்கு வீடை மட்டும் கொஞ்சம் இருந்துன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு பிள்ளைக்கிட்ட வீட்டை கொடுத்துட்டேன்.
ம்
அப்போ பிள்ளை மருமகனோட இருக்கையில் தானே பிரச்சனை.
ஆமாம்
பொடியன்னங்கன்னு பார்க்குற மாதிரி இல்லை, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
நான் ஏதாவது கிடைக்கிறது அங்கே யாரும் நீங்கள் மாதிரி ஆட்கள் சாமான் கொண்டாந்து கொடுத்தா அதைத்தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன். பொய்யே பேச மாட்டேன் நான், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் சரியம்மா, பார்ப்போம் என்ன ஏதாவது கிடைச்சுன்னு சொன்னால் நான் கட்டாயம் அடுத்த இடம் வரைய பார்க்குறேன். சரியா? உங்களோட அதிர்ஷ்டத்தை பொறுத்து.
அந்த ஐயாவுக்கும் நன்றி சொன்னேன்.
சரி, அடுத்து. ஓகே ஓகே, கட்டாயம். சரி, அடுத்த யார் கதைக்க போகிறீங்க? ஐயா கதைக்க போகிறீங்க? ரைட்.
இப்போ என்ன பிரச்சனை சொன்னாக்க எனக்கு ஒரு உதவியும் இல்லை.
ஆமாம்.
அப்போ நான் இப்போ தனியாக தான் இருக்கிறேன்.
ம்
எனக்கு இந்த கோழி வளர்க்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சால்.
அப்படியா? கால் என்ன நடந்தா உங்களுக்கு?
கால் வந்துட்டு மைன்ஸ் பட்டது மைன்ஸ் பட்டது
என்னண்டு மைன்ஸா? ஆ, இப்போ எத்தனையாம் ஆண்டு?
அது தொண்ணூற்றி ஒம்பதில்.
தொண்ணூற்றி ஒன்பதில். அப்போ இப்போ என்ன சாப்பாடு இதுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
இப்போ பிஎம் வருது தானே, அந்த காசை சமைக்கிறது.
கியூஆர் காசெல்லாம் கிடைக்கிறதா? எவ்வளோ கிடைக்கிறது?
அது நாலாயிரம் ரூபா கிடைக்கிது.
ஆ, மற்ற இது முதியோர் இது அது.
அதில் வந்துட்டு மூவாயிரம் ரூபா கிடைக்கிது.
ஆ, மற்ற இந்த அங்கவீனமற்ற இது.
அதில் ஏழாயிரம் ரூபா கிடைக்கிது.
ஆ, அப்போ அதுகள் இருக்கிறதால கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதை வச்சு சமாளித்து கொண்டு இருக்கிறேன் நான். மற்ற செலவு ஒன்றும் இல்லை தானே எனக்கு.
ஆ ஓ
சமைக்கிறேன், சாப்பிட்றது தான்.
ம் சரி, பார்ப்போம்.
இப்போ
நான் இப்போ உங்களுக்கு என்ன தேவைன்னு என்ன இருக்குது? என்ன தேவை?
எனக்கு கோழி வளர்ப்புக்கு ஒரு உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால்.
இப்போ உங்களை வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா? கூடு இருக்கா வீட்டை?
ஓ, கூடு இல்லை, கூடு செய்து தான் வளர்க்கணும்.
கூடும் செய்யணுமா? ஆ
கூடு செய்து தான் வளர்க்கணும்.
சரி, பார்ப்போம் என்ன.
நல்லது.
சரி, வேறு யாரும் கதைக்கு இருக்கா இல்லை நாங்கள்?
வணக்கம்.
ஆ
எங்களுக்கு தம்பி க கதவு ரெண்டு மூணு போடணும். கதவு ரெண்டு கதவு அதை உதவி செஞ்சுன்னா காணும்.
ஆ கதை தனியாக இருக்கிறீங்க வீட்டை?
மனுஷன் மனுஷன் அவக்கு இயலாது, எனக்கு இயலாது.
ஆ, நீங்களும் என்ன செய்யும்? பிள்ளைகள்
பிள்ளைங்கள் அவங்களாம் விரும்பும்
கல்யாணம் முடிஞ்சு போயிட்டாங்க. உதவியல் அப்படி ஒன்றும் இல்லையா உங்களுக்கு? அவே உதவி இல்லை.
உதவி இல்லை. இதை செஞ்சிங்கன்னா எங்களுக்கு ஒரு புண்ணியம்.
அப்போ சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்க நாளாக தான்?
சாப்பாடு நானும் கொஞ்சம் எதற்கு வேலைக்கு ஆச்சர் வேலைக்கு போவேன்.
ஆ,
அதெல்லாம் சா வைக்கிற சாப்பிட்றோம், மற்றபடி இல்லை.
வீட்டுக்கு என்ன கதவு இல்லையா?
கதவு ரெண்டு கதவு இல்லை. கதவு ஜன்னலும் போட இல்லை, அது கம்பி தானே.
ஆ, ஜன்னல் அதில் இருக்கா? ஆ
அதோட உதவி செஞ்சிங்கன்னா எங்களுக்கு பெரிய புண்ணியம்.
சரியப்பா, பாப்போம் என்ன.
ஆ.
சரி பாப்போம். சரி, ஓகே. இனி வேறு ஒருத்தரும் கதைக்க இல்லை தானே? சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் உறவுகளுக்கு முக்கியமான வேண்டுகோள், இதில் வந்து ஒரு நாலு பேருக்கிட்ட கதைச்சிருந்தவை தங்களோட வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள், அதே நேரம் தேவைகள் சம்மந்தமாக கதைச்சிருந்தவை. இப்போ இது ஒரு வாய்ப்பு மாதிரி இந்த இடத்துல நாங்கள் கொடுத்துருந்த நாங்கள். அப்போ இந்த காணொலியை பார்த்த நீங்கள் அவங்களுக்கு வந்து ஏதாவது பர்சனலாக செய்ய முடிஞ்ச உங்கள் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி என்று செய்தாலும் பிரயோசனமாக இருக்குமென்றது இந்த இடத்துல ஒரு தாழ்மையான வேண்டுகோள். சரி, நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் மீண்டும் ஒருக்கா வந்து நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
அருந்ததி நமசிவாயம் அவர்களினுடைய முப்பத்தி ஓராம் நாள் நினைவஞ்சலி, அதாவது கடந்த பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று முன்தினம் அவர்களுடைய முப்பத்தி ஓராம் நாள் நினைவஞ்சலி வந்து அப்போ அந்த நினைவு நாளை முன்னிட்டு தான் இன்றைய தினம் வந்து இந்த கிளிநொச்சி சிவபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அறுபது பேருக்கான மதிய உணவு பொதிகளை வந்து வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து மீண்டும் அந்த அக்காவுக்கு வந்து அவருடைய ஆத்மா சாந்தியடைய நாங்கள் இந்த இடத்துல வந்து இறைவனை பிரார்த்திச்சு கொண்டு அவர்களுக்கு வந்து மிக ஒரு நன்றியையும் வந்து இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நாங்கள் பார்சல்களை கொடுக்கலாம். ஒவ்வொருத்தராக வந்து வாங்கி கொண்டு போங்க. சரியா? கொடு.
போங்க.
என்னென்னு சொன்னால் வாங்கிட்டு நில்லுங்கோ, இப்போ போகாதீங்க, ஒரு அஞ்சு நிமிஷமா கொடு கொடு கொடு.
அடிபடாம நின்று வாங்கணும். என்னைய முறாட்டி பார்க்குறீங்க. என்ன உங்களுக்கு வேணாமா? ரெண்டு பேருக்கும் வாங்கால
கதிரை வச்ச பெரிய யோசனை என்ன?
இன்னொரு பொடியை எனக்கு அவருக்கும் தாங்க.
வேண்டினாக்கள் திருப்பி வரக்கூடாதா? ஓ ம்
அவரையும் கொடுங்க. அந்த அந்த அவருக்கு
தம்பி கையில் தான் எனக்கு கொடுக்கணும்.
அதான் என்ன. சரி ஓகே ஓகேம்மா. நில்லுங்க அம்மா, ஆளா கண்டு. ஏ இப்படி ம் வா. சரியா? யாருக்கு இன்னும் வராதாக்கள்? ஆ தம்பிண்ணா
வாங்கடா.
வாக்குந்தாங்க. என்ன என்ன
அப்பா கொண்டு தாங்க.
டேய் போயிடடா வாரன்.
நண்டு வாண்டு.
சரி.
காலையில்
ஆ இருக்கு, ஆக்கள் இருக்கணுமா?
ஆ வீட்டு இல்லாட்டி நான் உங்கள்கிட்ட கேட்பேன்.
சரி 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 சரி, கவனம், கொட்டிடாதீங்க, கவனம். வா தாங்க வா. ம் சட்டை எப்படி? சரி ஓகே.
நான் போயிட்டு கொஞ்சம் கலப்பம்
ம் சரி, வீட்டில் யாருக்கும் கிடைக்காத ஆக்கள் வேறு யாருக்கும் இருந்தால் வாங்க, வந்து வாங்கிட்டு போ. இந்தா என்ன இன்னொன்று தந்து விட்றேன், கொண்டு கொடுத்து சாப்பிடுங்க. சரியா? ஆ வாங்க அண்ணன் வாங்க. சரி, இன்றைக்கு சமைச்சீங்களா வீட்டை? இன்றைக்கு சாப்பாடு வேறு எதுன்னு தெரியுமா முதலே? தெரியாதா? அப்போ சமைச்சிட்டீங்களா?
சமைக்கல.
சமைக்க இல்லையா? சரி, அப்போ இது பிரியோசனமா இன்றைக்கு உங்களுக்கு. சரி ஓகே. இப்போ அந்த இன்றைய தினம் அந்த மதிய உணவு உங்களை தந்த அவைக்கு வந்து என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி செலுத்து.
நன்றி. சரி ஓகே, நன்றி.
இன்றைக்கு மதிய உணவு தந்த அவர்களுக்கு பெரிய நன்றி. மனமார்ந்த வாழ்த்து. அவங்களுக்கு நல்ல மோட்சம் கிடைக்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
சரி அம்மா, நன்றி.
இன்றைய சாப்பாடு தந்தவர்களுக்கு நன்றி.
Okay, thank you.
சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
Okay good. ஆ
சாப்பாடு கொடுத்ததுக்கு நீ நன்றி. அவங்க நல்லா இருக்கணும், கடவுள் புண்ணியம் நல்லா வாழணும்.
கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கணும். ஓகே, நன்றி நன்றி. சரி அப்பா சொல்ல போறீங்களா?
ஆ நல்லா சந்தோஷமாக நாங்கள் போகணும். வீட்டில் இருக்கிறார் வரையில் வரையில்.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு மிகவும் கஷ்டத்தில் இருந்த மக்களுக்கு அவ இந்த நினைவு நாளாக மதிய உணவை வழங்கியமைக்கு அவைக்கு மிக மிக நன்றி. எங்கள் மக்களின் சார்பாக நன்றி. சிவபுரம் மக்களின் ம சார்பாக நன்றி.
சரி நன்றி அக்கா. அக்கா சொல்ல போறீங்களா? வாங்க. ஆ
பிரச்சனையில் செய்கிறதுக்கு.
சத்தமாக கொஞ்சம் சத்தமாக கொஞ்சம்.
ஆனால் உணர் உணவு பொதிகள் இந்த வெள்ளத்துலேயும் தண்ணியிலையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் கொண்டாந்து கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ஓகே நன்றி.
அந்த இறந்து போன அந்த ஆத்மா சாந்தி அடையணும். எங்களுக்கு இந்த மதிய உணவும் கொடுத்து எங்களை சந்தோஷப்படுத்தி விட்டதுக்கு நன்றி.
ஓகே நன்றி அம்மா.
நன்றி.
ஆ தம்பி சொல்லு. சத்தமா கதையா?
அந்த அந்த மாமாவுக்கு ஆத்மா சாந்தி அடைய இறைவன்
மாமா இல்லை, அவ அம்மா ஒரு அக்கா ஒரு அண்டி அண்டி அந்
ஒரு அன் ஒரு அன்றிக்கு ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.
ஓகே, இப்போ சாப்பாடு தந்ததுக்கு
சாப்பாடு நன்றி.
சரி ஓகே.
இந்த மதிய உணவு தந்த அவர்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துக்கிறோம். அதுதான்.
சரி ஓகே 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 நன்றி.
நன்றி. சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
ரைட், ஓகே, நாங்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்றைய தினம் வந்து கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்ற இடத்துல வந்து அறுபது பேருக்கான வந்து மதிய உணவு பொதிகளை வந்து நாங்கள் எங்களுடைய இந்த Vanni Nanban யூடியூப் தளம் சார்பாக வந்து வழங்கியிருந்த நாங்கள். உண்மையில வந்து இன்றைய தினம் நாங்கள் இந்த மதிய உணவை வந்து வளமையாகவே வந்து நாங்கள் மதிய உணவு வந்து இப்படி சமைச்சு அந்த இடத்துல வந்து வாழையில பிளேட்ல எல்லாம் போட்டு அழகாக வந்து எல்லாரும் சாப்பிடக்கூடிய வகையில் கொடுக்குறோம் நாங்கள். என்னென்னு சொன்னால் திடீர் திடீரென்று மழை நிலைமைகள் வாரதாலையும் வந்து வெள்ள நிலைமைகளும் வந்து அதிகம் இருக்கிறதால வந்து நாங்கள் இப்படி அந்த பரிமாறி போட்டு கொடுக்குறத வந்து தவிர்த்து அவங்களுக்கு வந்து பாசலாக வந்து பொதியிட்டு வந்து நாங்கள் இன்றைய தினம் கொடுத்திருந்த நாங்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் இந்த மதிய உணவு வழங்குறதுக்கு காரணமாக இருந்த குறிப்பாக யூகே நாட்டிலிருந்து எங்களுக்கு நாற்பதனாயிரம் ரூபாய் நிதி வந்து அளிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் இந்த அறுபது பேருக்கான மதிய உணவு வழங்குவதற்காக அந்த நிதியுதவியை வழங்கிய அந்த உள்ளங்களுக்கு வந்து நாங்கள் நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக வந்து அருந்ததி நமசிவாயம் அவர்களினுடைய முப்பத்தி ஓராம் நாள் நினைவஞ்சலி கடந்த பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாள் அனுஷ்டிக்க நினைவஞ்சலியை முன்னிட்டு இன்றைய தினம் நாங்கள் இந்த மதிய உணவு வளங்களை வந்து செய்திருந்த நாங்கள். இந்த மதிய உணவு வளங்களை வந்து செய்கிறதுக்காக வந்து யூகேல நான் ஏற்கனவே சொன்னதை போல் யூகேல இருந்தால் எங்களுக்கு அந்த நிதி மூலம் அளிக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய உறவினர்கள் ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்தை வந்து செய்திருந்தவை. ஸோ மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு எங்களுடைய Vanni Nanban சார்பாக வந்து யூடியூப் தளம் சார்பாக நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்வதோடு இதை போல இந்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் உங்களுடைய வீட்டில் இடம்பெறக்கூடிய நினைவு நாட்கள் அதே நேரம் விசேஷமான வைபவங்களை வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய மக்களோட வந்து கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் Vanni Nanban. ஓகே.